அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நிறையா மருத்துவத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். முக்கியமாக இன்றைக்கி வந்து நம்ம கல்லீரலை பற்றி பார்ப்போம். கல்லீரல் கல்லீரல் வந்து நமக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கு. இப்போ சுமார் ம மது அருந்தினவங்களுக்கெல்லாம் எண்பது பர்சன்ட் வரைக்கும் பாதிக்கிறது வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. சொல்லுவாங்க, என்ன இவ்வளோ இது தண்ணி அடிச்சுட்டு இருக்கேன், அவனை ஒன்றுமே செய்ய மாட்டேக்கு, நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலே நமக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லுவாங்க. எண்பது பர்சன்ட் பாதிக்கிறது வரைக்கும் அவங்களுக்கு அப்படியே இழுத்துக்கிட்டே போ சரியாக போகும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுனாலே பயங்கர பாதிப்பில் போய் உண்டாக்கிறோம். சரி, தண்ணி மது அருந்தாதவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சிறு குழந்தைக்கு முதல் கொண்டு கல்லீரல் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மஞ்சக்காமாலை குணத்தை காட்டும். அப்போ மஞ்சக்காமாலைக்கு ஏற்கனவே நம்ம நிறையா பதிவு போட்டிருக்கோம். யார் அதாவது மருந்து சாப்பிடுறாங்களோ அவங்க கைப்பிடி அளவுக்கு, இப்போ சின்ன குழந்தைன்னா அந்த அந்த குழந்தை கைப்பிடி அளவுக்கு வண்ணான் அவுரி, அதாவது நீலி அவுரி இலையை பசும்பாலில் அரைச்சி, ஆட்டுப்பால் சிறந்தது, கிடைக்காத பட்சத்தில் பசும்பாலில் அரைச்சி முழுக்க கொடுத்துட்டு தலையில் பத்து போடுறது முறையை நம்ம ஏற்கனவே விரிவாக நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து குழந்தைகளுக்கு பெரிய அளவுக்கு சாதாரணமாக உள்ள மஞ்சக்காமாலை. பெரிய அளவில் பாதிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு கல்லீரல் வீக்கம் வந்துடும். அப்போ வீக்கம் வந்துச்சுன்னா சாதாரண அவுரி இலையோட அந்த அவுரி இலை சாறில் முடித்த கெட்டின கந்தகம், ஏற்கனவே கந்தகம் முறை நிறையா போட்டுட்டு வரோம். சுத்தி பண்ண கந்தத்தை விட கெட்டின கந்தகம் வந்து அதிகமாக வேலை செய்யும்னு சொல்லியிருக்கோம். அந்த கெட்டின கந்தகத்தை இந்த அவுரி இலை சாறில் அரைச்சி அரைச்சி நம்ம போடம் போட போட அந்த கந்தகம் அதிகமான பவர் ஏறி நல்ல சிறந்த மருந்தாக இருக்கும். இன்றைக்கி வைரஸ் பி காமாலை கூட குணப்படுத்தக்கூடியது அந்த கெட்டின கந்தகம். அந்த மருந்தை வந்து காலை மாலை சாப்பிடுக்கு முன்னால் ரெண்டு அரிசி அளவு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு வரணும். இப்படி அதிகமாக பாதித்தவங்களுக்கு கொஞ்சம் உணவு முறையில் ரொம்ப கவனமாக கவனம் செலுத்தி பெரும்பாலும் பச்சரிசி பால் சோறு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம டானிக் அளவு டானிக் அளவில் வந்து நம்ம ரத்த விருத்தி டானிக்குன்னு போடுதோம். மாதுளை, திராட்சை, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி சாறு போட்டு நம்ம டானிக் கொடுக்கோம். அந்த டானிக்கையும் நம்ம கொடுக்கணும். தனி அவுரி இலை பொடியவும் நம்ம தனியாக கொடுக்கலாம். இதுக்கு வந்து கரிசலாங்கண்ணி, கிவா நெல்லி இலை பயன்பட்டாலும் அது சம்மந்தப்பட்ட மருந்தை விட நம்ம அந்த அவுரி இலை சாறில் கொடுக்க மருந்து வந்து மிக மிக சிறப்பாக வேலை செய்யுது. இப்போ நம்ம நிறையா பேருக்கு அந்த இதை கொடுத்துருக்கோம். அதனால் கெட்டின கந்தகத்தை அவுரி இலை சாறில் முடித்தது கொடுக்கணும். இதோடு இன்னும் கந்தகத்தில் நிறையா முறை இருக்குது. அதாவது கந்தகம் கந்தகம் அதில் வந்து சுடர் தைலம் எடுக்க முறையும் இருக்குது. அதெல்லாம் ஒரு பத்து சொட்டு வரைக்கும் உள்ளே கொடுக்க முறை இருக்குது. அந்த சுடர் தைலம் எடுக்க முறையை வரும்போது உங்களுக்கு தனியாக தனி பதிவாக நம்ம அதில் போடுவோம். அது மாதிரி இரு நெல்லி கற்பம்னு சொல்லி இருக்குது. இருநெல்லி கற்பம்னா நெல்லிக்காய் நம்ம கந்தகமும் அந்த மலை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வந்து அதுலேயும் நாட்டு நெல்லிக்காய்னா ரொம்ப சிறந்தது. அந்த நெல்லிக்காய் சாறில் அரைச்சி அரைச்சி புடம் போட போட அது வந்து மிகப்பெரிய மருந்தாக இருக்கும். ரத்தத்தை அதிகமாக கூட்டக்கூடியது, உடம்பு ரொம்ப கலர் மாற்றக்கூடியது, இந்த காமாலை சம்மந்தப்பட்டதெல்லாம் மாற்றக்கூடியது, அதிகமாக கல்லீரலில் வீக்கம் புண்ணு இருந்தாலும் மாற்றக்கூடிய, இப்படி பல முறை கந்தகத்தில் போடுற முறை இருக்குது. நம்ம ஒவ்வொரு பதிவும் தனியாக நம்ம ஒன்று ஒன்று பார்ப்போம். இப்போ கல்லீரல் வீக்கத்தினால கல்லீரல், மண்ணீரல் நிறைய உறுப்புகள்லாம் எந்தெந்த உறுப்பு எதனால் பாதிக்கி அந்த பாதிப்பை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வருவோம். இது போன்ற பதிவுகள் நம்ம நிறையா நம்ம போட போகிறோம். தினம் தவறாமல் பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு உறுப்புகளும் எதனால் பாதிக்கி, எப்படி அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், அது எப்படி தயாரிக்கிற முறை அத்தனையும் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறோம். பார்த்துட்டே வாங்க. நம்முடைய ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி நம்ம சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.